அனைவருக்கும் வணக்கம். உலகில் ஒப்பற்ற உயிரினமாகிய ஆறறிவு உள்ள மனிதன் மட்டும் நாளுக்கு நாள் எண்ணற்ற நோய்களுக்கும் எண்ணற்ற உடல் உள்ள நோய்களுக்கும் ஆளாகி வருகின்றான். மனிதனுக்கு மட்டும் எண்ணற்ற மருத்துவ முறைகள் நாளுக்கு நாள் உலகில் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. மருந்துள்ள மருத்துவம், மருந்தில்லாத மருத்துவம்னு, அப்புறம் கூட யோகா இயற்கை மருத்துவம்னு கூட இப்போ சொல்லி வந்து நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. ஆனாலும் நோய் இல்லாத மனிதரை உலகில் பார்க்கவே முடியலை. காரணம், திருவள்ளுவர் சொன்ன மாதிரி மருந்துங்கிற அதிகாரத்தில் 10 குறளில் நோய் நாடி நோய் முதல் நாடி அது நினைக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல் மாதிரி நோய்க்கான காரணத்தை எந்த மருத்துவமும் வெளிப்படையாக சொல்கிறதில்ல. நோய்க்கான முதன்மையான காரணம் கிருமியும் அல்ல, பரம்பரையும் கிடையாது, கர்மமும் கிடையாது. நோய்க்கான முதல் காரணம் மனிதன் ஒருத்தந்தான் நெருப்பில் வேக வச்சு சமைச்சு சாப்பிட்றான். அப்புறம் உப்பு புளி மசாலா காரம் மசாலாலாம் போடுறான். அப்புறம் அசைவம் சாப்பிட்றான். அப்புறம் காஃபி டீ தவறான பானங்களையும் காஃபி, தேயிலை, குளிர்பானம் இந்த மாதிரி என்னெல்லாமோ செயற்கை பானங்களையும் அருந்திக்கிட்டு இருக்கிறான். இதுதான் நோய்க்கான காரணம். திருவள்ளுவர் சொன்ன மாதிரி மருந்துங்கிற அதிகாரத்தில் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல் மாதிரி நோய்க்கான காரணம் மனிதன் இயற்கைக்கு மாறாக சமைச்சு சாப்பிட்றதும் இயற்கைக்கு மாறான செயற்கை பானங்களையும் அருந்துவது தான். இது விட்டுட்டு மருந்தோ மருத்துவத்தை நாடினா பக்க விளைவில் இன்னும் பல நோய் வரும். ஏதோ கொஞ்சம் அமுக்கி வைக்கிது, அவ்வளோதான். அதனால் உலகத்தில் மனிதர்களுக்கு எந்த நோயாக இருந்தாலும் தனது உணவை படிப்படியாகவோ அல்லது விரைவாகவோ சமைத்த உணவிலிருந்து சமைக்காத உணவுக்கு பச்சை உணவு, ஆங்கிலத்தில் ரா ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க, அது மாறினாலே எந்த அளவுக்கு மாறுறோமோ அந்த அளவுக்கு நோய் குணமாவதை அவரவர்கள் உணரலாம். பச்சை உணவு, அதில் பச்சை உணவு மனிதனுக்குரிய இயற்கை உணவு தேங்காயும் பழங்களும் தான். முடியாட்டா கொட்டை பருப்புன்னு சொல்கிறாங்க, பச்சை பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, அக்ரூட் பருப்பு, முந்திரி பருப்பு சாப்பிட்டு பழங்கள் சாப்பிட்லாம். இதுதான் மனித உணவு. இதில் வாழ முடியலன்னா தான் அப்புறம் பச்சை காய்கறிகள், பழங்கள், முளைவந்த தானியங்கள், பழங்கள் அல்லது அவல் பழங்கள் இந்த மாதிரி சாப்பிடலாம். மருந்து மாத்திரை எந்த மருந்துமே வேண்டாம், எந்த மாத்திரையும் வேண்டாம். சாப்பிட்டாலே நோய் மெல்ல மெல்ல குணமாவதை அவரவர்கள் உணரலாம். அதனால தான் நமக்கு நாமே மருத்துவன்னு கூட சிறு நூல் போட்டிருக்கிறேன். தேவைன்னா அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.